தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விக்ரம் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விக்ரம் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விக்ரம், இவர் பரமக்குடியை பூர்வீகமாக கொண்டவர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவருடைய மகள் அக்ஷய்தாவுக்கும் கருணாநிதி அவர்களுடைய மகன் மு.க. முத்து அவர்களுடைய மகள் வழி பேரன் ரஞ்சித்துக்கும் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக கருணாநிதி தலைமையில் திருமணம் நடைபெற்றது. கருணாநிதி குடும்பத்தில் நடிகர் விக்ரம் சம்பந்தம் பண்ணினார். ஆகையால் கருணாநிதி குடும்பத்திற்கு இவர் உறவினரானார். தற்பொழுது இவருடைய மருமகனுடைய தாய்வழி தாத்தா மு.க. முத்து, அதாவது கருணாநிதியுடைய மகன், நடிகர் விக்ரம் அவர்களுடைய மருமகனுக்கு தாத்தா அவர்கள் இன்று காலை காலமானார். மு.க. முத்து ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகர். அவருடைய உடலுக்கு நடிகர் விக்ரம் இன்று கோபாலபுரம் சென்று அஞ்சலி செலுத்தினார். கருணாநிதி குடும்பத்துடன் நடிகர் விக்ரம் சம்பந்தம் பண்ணியுள்ளார். ஆகையால் இன்று காலை கருணாநிதி மகன் மு.க. முத்து உடலுக்கு விக்ரம் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார்.